நம்மை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றானா மனிதன் என்கிற அடிப்படையில் சில கேள்விகளை சிந்தித்து பார்ப்பது அவசியம் நாம் தானாக வந்தோமா இறைவன் இருக்கின்றானா எங்கிருந்து வந்தோம் ஒன்று நாம் ஒன்றும் இல்லாததிலிருந்து வந்தோம் அல்லது நம்மை நாமே படைத்துக் கொண்டோம் அல்லது ஏதோ ஒன்றால் படைக்கப்பட்டோம் நாம் ஒன்றும் இல்லாததிலிருந்து வந்தோம் என்றால் இது இயற்பியல் மற்றும் ஆற்றல் அழிவின்மை கோட்பாடுகளுக்கு முரணானது ஆற்றல் அழிவின்மை கோட்பாட்டை ஆங்கிலத்தில் லா ஆஃப் கன்சர்வேஷன் எனர்ஜி என்று சொல்லுகிறோம் அதாவது ஒன்றும் இல்லாததிலிருந்து ஒன்றும் வராது அதேபோல் ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்றிலிருந்து தான் வரும் நம்மை நாமே உருவாக்கிக் கொண்டோமா இது எப்படிப்பட்டதென்றால் நான் இருக்கின்றேன் என்றும் நான் இருக்கவில்லை என்றும் ஒரே நேரத்தில் சொல்லுவது போல இன்னும் புரியும்படி சொல்வதாக இருந்தால் என்னுடைய தாய் தன்னைத்தானே பெற்றெடுத்து என்று சொல்வது போல அறிவுக்கு பொருந்தாத ஒன்று உங்களுக்கு தெரியுமா இந்த உலகத்தின் வயது பதிமூன்று பில்லியன் வருடங்கள் மனிதனுடைய ஒரே ஒரு புரதம் தானாக உருவாக அறுநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் பில்லியன் வருடங்கள் தேவைப்படும் ஒரு மனிதனுடைய ஒரே ஒரு புரதம் தானாக உருவாக இந்த பிரபஞ்சத்தின் பெருக்கினால் எவ்வளவு எண்ணிக்கை வருமோ அவ்வளவு வருடங்கள் தேவைப்படும் இன்னும் நீங்கள் எந்த படைப்பாளனும் இல்லாமல் தானாக வந்தோம் என்று நம்புகிறீர்களா உங்களுக்கு தெரியுமா ஒரு மனிதன் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் கார்பனும் மூன்று புள்ளி மூன்று சதவீதம் நைட்ரஜனும் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஹைட்ரஜனும் அறுபத்தைந்து சதவீதம் ஆக்சிஜனும் தன்னகத்தை உள்ளவனாக படைக்கப்பட்டுள்ளான் ஒரு சராசரி மனிதனுடைய உடம்பில் பதினைந்து காலனங்கள் தண்ணீரும் இருபத்தி ஆறு பவுண்டு மரக்கறியும் மூன்று பவுண்டு காற்றும் உள்ளன இவை அனைத்தையும் ஒரு பையில் போட்டு குலுக்கினால் ஒரு மனிதனை உருவாக்க எத்துணை வருடங்கள் நமக்கு தேவைப்படும் இது சாத்தியமும் இல்லை இன்னும் நீங்கள் எந்த படைப்பாளனும் இல்லாமல் தானாக வந்தோம் என்று நம்புகிறீர்களா இருக்கக்கூடிய எல்லா நவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி மனிதனுக்கு நிகரான நேர்த்தியான ஒரு ரோபோட்டை உருவாக்க நம்மால் முடியாது இருக்கக்கூடிய எல்லா நவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு பிக்சல் திறன் கொண்ட மனித கண்களுக்கு நிகரான ஒரு கேமராவை நம்மால் உருவாக்க முடியாது இன்னும் நீங்கள் எந்த படைப்பாளனும் இல்லாமல் தானாக வந்தோம் என்று நம்புகிறீர்களா நாளொன்றுக்கு ஏழாயிரத்தி இருநூறு லிட்டர் இரத்தத்தை எந்தவித சிரமமும் இல்லாமல் சுழற்சி செய்யும் மனித இதயத்திற்கு நிகரான ஒரு இயந்திர இதயத்தை நம்மால் உருவாக்க முடியாது இன்னும் நீங்கள் எந்த படைப்பாளனும் இல்லாமல் தானாகத்தான் வந்தோம் என்று நம்புகிறீர்களா நாளொன்றுக்கு நூற்றி எண்பது லிட்டர் இரத்தத்தை சுத்திகரிக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும் சிறுநீரகத்திற்கு நிகரான ஒரு இயந்திர சிறுநீரகத்தை நம்மால் உருவாக்க முடியாது இன்னும் நீங்கள் எந்த படைப்பாளனும் இல்லாமல் தானாக வந்தோம் என்று நம்புகிறீர்களா அல்லது நாம் யாரோ ஒரு சர்வ வல்லமை படைத்த இறைவனால் படைக்கப்பட்டுள்ளோம் என்று எண்ணுகிறீர்களா நம்மை படைத்த இறைவன் தன்னுடைய திருமுறையில் ஒருமுறை இப்படி சொல்லிக்காட்டுகின்றான் "يا ايها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه" ضعف الطالب والمطلوب ما قدر ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது எனவே அதனை சரிதாழ்த்தி கேளுங்கள் நிச்சயமாக அல்லாஹுவையன்றி வேறு எவர்களை நீங்கள் அழைக்கின்றீர்களோ அவர்கள் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது அதற்காக அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் சரியே இன்னும் ஈ அவர்களிடமிருந்து ஒரு பொருளை பிடுங்கிக் கொண்டாலும் அதனை அதனிடமிருந்து அவர்கள் விடுவிக்கவும் முடியாது தேடுவோனும் தேடப்படுவோனும் பலவீனர்களே அவர்கள் அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டியவாறு கண்ணியப்படுத்தவில்லை நிச்சயமாக அல்லாஹ் வல்லமை மிக்கவன் யாவற்றையும் மிகைத்தவன் அத்தியாயம் இருபத்தி இரண்டு வசனங்கள் எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நான்கு بسم الله الرحمن الرحيم الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فرجع البصر هل ترى من فتور அவனே ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தவன் மனிதனே அந்த ரஹ்மானுடைய படைப்பில் நீ யாதொரு ஒழுங்கீனத்தையும் காண மாட்டாய் மற்றொரு முறை அதனை கவனித்துப்பார் அதில் யாதொரு பிளவை நீ காண்கின்றாயா பின்னும் பின்னும் இருமுறை பார் இவ்வாறு நீ எத்தனை முறை துருவி துருவி பார்த்த யாதொரு குறையும் காண முடியாது உன்னுடைய பார்வைதான் அழுத்து கேவலமுற்று உன்னிடம் திரும்பிவிடும் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனங்கள் மூன்று மற்றும் நான்கு நம்மை படைத்தவன் சர்வ வல்லமையும் படைத்தவன் நம்மை படைத்தவன் முற்றிலும் அறிந்தவன் நம்மை படைத்தவன் அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பானவன் அல்ல அல்லாஹ் அவன்தான் ஆதம் நூ ஆபிரஹாம் மோசஸ் ஜீசஸ் மேலும் ஏனைய நபிமார்கள் மற்றும் இறுதி தூதராம் முகமத் ஆகியோர் அனைவர்களின் இறைவனாவான் அல்லாஹுவின் சாந்தி இவர்கள் அனைவரின் மீதும் உண்டாவதாக உங்களுக்கு ஒருவர் ஒரு மில்லியன் டாலர்களை கொடுத்தால் வாழ்க்கை முழுவதும் அவருக்கு நன்றி கடன் பெற்றிருப்பீர்கள் ஆனால் உங்களுக்கு விலை மதிக்க முடியாத எண்ணற்ற அருட்புடைகளை தந்த ஒருவனுக்கு என்ன செய்யப் போகின்றீர்கள் அவனை வணங்க மாட்டீர்களா அவனை வெளிப்பட மாட்டீர்களா அவனுடைய வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தாட்சிகளை சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா சிந்தியுங்கள் செயல்படுங்கள் இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களுக்கு